வணக்கம். ஒருவர் நம் மீது பொய்யாக செக் மோசடி வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்கை எவ்வாறு எதிர்கொள்வது, அந்த வழக்கில் எவ்வாறு எதிர்வாதம் செய்து வெற்றி பெறுவது அப்படிங்கிறத குறித்து ஒரு டீட்டெயிலான ஒரு கண்டென்ட் அந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக செக் மோசடி என்றாலே அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகிருக்கணும். நம்ம கொடுத்த செக்கு வங்கியில் இன்னொருத்தர் செலுத்தியிருப்பார். அந்த வங்கியில் வந்து கலெக்ஷனுக்கு செலுத்தின செக் வந்து பவுன்ஸ் ஆகிருக்கணும். அந்த பவுன்ஸ் ஆனதுக்கு என்ன விதமான காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னா, இன்சஃபிஷியன்ட் ஃபண்டாக இருக்கலாம், போதிய தொகை இருப்பில் இல்லைன்னு இருக்கலாம், இல்லை வந்து பேமெண்ட் ஸ்டாப்டு பை ட்ராயர் அப்படின்னு இருக்கலாம். செக்கை கொடுத்தவரே, எழுதி கொடுத்தவரே வந்து முன்னமே வங்கிக்கு வந்து இந்த செக்கை நிறுத்தி வைக்குமாறு தகவல் தெரிவித்து அந்த செக்கை நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு இருக்கலாம். சிக்னேச்சர் மிஸ்மேட்ச்னு இருக்கலாம். கையெழுத்து, காசோலையில் உள்ள கையெழுத்தும் அந்த வங்கியில் டேட்டா பேஸில் உள்ள அந்த செக்கை கொடுத்தவரோட கையெழுத்திற்கும் மாறுபாடு உள்ளது அப்படின்னு இருக்கலாம். இந்த காரணங்களால் அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்க வழக்கு தொடர முடியும். ஆனால் ஒரு செக்கில் வந்து கையெழுத்து வந்து ஒருத்தர் கையெழுத்துக்கு பதிலாக வேற ஒருத்தர் போட்டிருந்தாங்க அப்படின்னா, வேற ஒரு பேரில், ஃபார் எக்ஸாம்பிள் தனசேகர் அப்படிங்கிற இடத்துல வந்து குணசேகர்னு கையெழுத்து போட்டிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி போட்டிருந்த அந்த செக் வந்து செல்லாத ஒரு செக் ஆயிரும். ஸோ அதை வச்சு பேஸ் பண்ணி செக் மோசடி வழக்கு போட முடியாது. ஸோ 3 ரீசனில் மட்டும்தான் போட முடியும். Signature mismatch, payment stopped by drawer, இல்லைனா வந்து இன்சஃபிஷியன்ட் ஃபண்டு. பொது